krishnan Bhagavad Gita சொல்கிற மாதிரி தான் நான்கு விதமான நபர்கள் கோயில்களுக்கு வராங்க. அர்த்தோ, அர்த்தார்த்தி, ஜிக்ஞாசு, ஞானி. என்ன சொல்கிறார் அப்படின்னா, யார் என்னை நாடி வருவார்கள் அப்படின்னு கேள்வி அர்ஜுனன் கேட்கும்போது krishnan சொல்லக்கூடிய பதில் என்ன? ஆர்த்தா. அர்த்தானா டிஸ்ட்ரெஸ்ட். டிஸ்ட்ரெஸ்ட்னா எப்படி சொல்லுவோம்? ஏதோ ஒரு உபாதைகள் இருக்குது, ஏதோ ஒரு கஷ்டங்கள் இருக்குது. அது குடும்பத்துக்கு கஷ்டமாக இருக்கட்டும், நோய்வாய்ப்பட்டு இருக்கட்டும், மன கஷ்டமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்ற காரணத்தினால் நாம் கடவுளை நாடுகின்றோம். அர்த்தார்த்தி. அர்த்தார்த்தினா என்ன? எனக்கு செல்வம் வேண்டும், எனக்கு பதவி வேண்டும், எனக்கு புகழ் வேண்டும், எனக்கு பெரிய ஒரு புகழ் வேண்டும், இதை நாடி நான் பகவானிடம் செல்லக்கூடிய ஒரு இரண்டாவது நபர் அவர். மூன்றாவது நபர் யாரு? ஜிக்ஞாசு. ஜிக்ஞாசுனா இதை பற்றிய விஷயங்கள் எனக்கு தேவை, இதை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஜிக்ஞாசு. நான்காவது என்ன? அவர் ஞானி. ஞானினா என்ன விஷயம் அப்படின்னா, இந்த விஷயங்களை பற்றி நான் புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்ற ஏக்கத்துடன் வாழக்கூடிய நபர்கள். இப்போ இந்த 4 பேர் வரார்கள்னு பார்க்குறோம்.